அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சந்திராவை வந்து மனநல ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துட்டாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க சந்திரால. நம்ம சந்திரா வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சந்திராளுக்கு செவுட்டுல ஒண்ணு கொடுத்து கூட்டு போறாங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மயில் வந்து சந்தோஷப்படுறாரு. அதை ஒரு குட்டி புறமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் டாக்டர் வேஷம் போட்டு நல்லா நடிச்சாரு. அதுக்கடுத்து ஒரு சாமியார்ட்ட இவங்களை காமிங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கடுத்து மறுபடியும் நம்ம மயில் வந்து ஒரு சாமியார் வேஷம் போட்டு வந்தாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உண்மையிலே இவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதனால இவங்க மனநல ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வந்து சூப்பரா நடிச்சு பின்னாரு. அப்போ சின்னத்தை இப்பவும் நான் தான் சாமியார் வேஷத்துல வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த சந்திரா வந்து அக்கா இதுவும் உன் மாப்பிள்ள மயில் தாங்க அப்படின்னு சொன்னோடனே யாரும் நம்ப மாட்டேன்ட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் வந்து வேஷம் போட்டு இவங்களை கொண்டு சீக்கிரம் மனநல ஆஸ்பத்திரியில சேருங்க, அதாவது ஒரு மூணு மாசம் அங்க இவங்க இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திரால வந்து தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி. நான் வரலக்கா, எல்லாரும் சேர்ந்து என்னை முட்டாள் ஆக்குறாங்க, அது உனக்கு புரிய மாட்டேங்குக்கா, இது எல்லாம் அந்த டிரைவர் பையன் வேலைதான் அப்படின்னு சொன்னோடனே நீ என்னடி அடுத்தவங்களை குத்து சொல்லிக்கிட்டே இருக்க, அதாவது நீ தானே அன்னைக்கு பயந்த, அதுல இருந்தா உனக்கு ஏதோ ஒண்ணு ஆயிப்போச்சு, மரியாதையா வா அப்படின்னு சொன்னோடனே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. டப்புன்னு நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா செவுட்டுல ஒண்ணு கொடுத்தாங்க. நம்ம மயில் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு சூப்பர் அப்படிங்கிறாரு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சந்திராவை கொண்டு சேர்த்துட்டாங்க. பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.